ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே. அன்புக்குரியவர்களே, புனித அலோசியஸ் கொன்சாகா ஞான பிரகாசியார் அவருடைய வாழ்வில் ஜெபமாலையினுடைய முக்கியத்துவத்தை Gospel Healing Ministry வழியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இத்தாலியிலே பிறந்தவர். அரச குடும்பம், நல்ல செல்வ செழிப்பான குடும்பம். போர் பயிற்சிகளை தொடக்க காலத்திலிருந்தே செய்து கொண்டு வந்தவர். ஆனால் அப்படிப்பட்டவருக்கு ஏழு வயசிலேயே ஒரு திடீர்னு ஒரு விழிப்புணர்வு, பொறி தட்டிய மாதிரி ஒரு விழிப்புணர்வு வருது. ஆன்மீக வாழ்வில் மிகப்பெரிய அக்கறை காட்டுகிற அந்த வாழ்க்கை முறை வந்து விடுகிறது. அதனுடைய வெளிப்பாடு இவர் சேசு சபையில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சில் சேர்றாரு. சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவங்க சொல்வாராம் அடிக்கடி, இந்த உலகத்தில் ஏன்னா இப்போ அரச குடும்பமாச்சா, அதனால தான் இதை சொல்கிறார், பூவுலகின் மன்னராய் இருப்பதை விட கடவுளின் பிள்ளையாய் வாழ்வதே சிறப்பு அப்படின்னு சொல்வாராம். அந்த அளவுக்கு ஒரு கடவுள் பக்தியில வளர்ந்தவர். இயேசு சபையில் சேருகிறார். சேர்ந்த பிற்பாடு தொற்று நோய் பாதிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து இவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவ்வாறு பணியாற்றி கொண்டிருக்கும் போது அதே தொற்று நோயினாலே இவரும் பாதிக்கப்பட்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதிலேயே இறக்கிறார். அன்புக்குரியவர்களே, இவர் தன்னுடைய வாழ்வின் கஷ்டமான சூழல்லாம் மாதாவோடு நேரடியாக உரையாடினார் என்றே இவரை சொல்வார்கள். இவருடைய வாழ்க்கை சரிதை சொல்கிறது. காரணம் அதோடு இன்னும் மட்டும் இல்லை, தன்னை மாதாவினுடைய உடலையும் ஆன்மாவையும் அவருடைய பாதுகாப்பில் ஒப்பு கொடுப்பாராம். தன்னுடைய உடலையும் ஆன்மாவையும் மாதாவுடைய பாதுகாப்பில் ஒப்பு கொடுத்தா பின்ன மாதாவோடு பேசாமல் என்ன செய்ய முடியும்? அதனால் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அன்னை மரியாளின் பக்தியாளர். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, அந்த தொற்று நோயாளிகளோடு வேலை செஞ்சாலும் சரி, எவ்வளவு வேலைகளுக்கு மத்தியிலும் ஜெபமாலை சொல்றது நிறுத்தக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து செய்து கொண்டு வந்தாராம். மாதாவை இவர் எப்படி யோசிச்சிருக்கிறார் சொல்றாங்க அப்படின்னா, நம்பிக்கை கொண்டோரினுடைய பாதுகாவலி அன்னை மரியாள் அப்படிம்பாராம்.
இவர் செய்த நற்செய்தி அறிவிப்பு பணி எல்லாம் முழுமை அடையணும்னா என்ன தெரியுமா செய்யணுமா? நீ ஜெபமாலை செய்யணும். ஜெபமாலை பக்தி முயற்சியினால்தான் நற்செய்தி அறிவிக்கிற பணியே முழுமை அடையும் அப்படின்னு சொல்றார். அதனால ஜெபமாலை ஜெபிப்பது ரொம்ப முக்கியம். இது மாதா மீதான பக்தி முயற்சி என்று ஒரு பக்கம் சொல்லி, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, இந்த ஜெபமாலை தான் கடவுளோடு நமக்கு இருக்கிற உறவை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதனால ஜெபமாலையை ஜெபம் ஜெபமாலை சொல்லும் பொழுதெல்லாம் நாம் நம்முடைய பாதுகாவலி, நம்பிக்கை கொண்டோரின் பாதுகாவலி ஆகிய அன்னை மரியாளினுடைய வழிகாட்டுதலிலே நாம் இந்த உலகத்தில் நிறைவோடு வாழுகிறோம், ஆசீர்வாதத்தோடு வாழுகிறோம். மீண்டும் நாளை வேறொரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.